அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பரபரப்பான அரசியல் அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்க அதிபர் ட்ரம்பை கடந்த வாரம் தான் கனடா நாட்டின் பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ சந்தித்திருக்காரு. அமெரிக்காவுடன் ஐக்கியமாக ஐக்கியமாக கூடிய கனடா ட்ரம்பினுடைய தலா தடாலடி பேச்சின் காரணமாக திகைச்சிருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இதன் காரணமாக ஒரு நொடி ஆடி போயிருக்காரு பிரதமர் ட்ரூடோ. இதனுடைய பின்னணி என்ன அப்படிங்கிறத பற்றின விரிவான தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் கடந்த வாரம் தான் கனடா நாட்டின் பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ சந்தித்திருக்காரு. கனடாவுக்கு கூடுதல் வரி விதிப்பதாக ட்ரம்ப் கூறியிருந்த நிலையில அது தொடர்பாக இருவரும் ஆலோசித்திருக்காங்க. அப்போது ஒரு கட்டத்தில் அமெரிக்காவின் ஒரு பகுதியாக கனடா மாறக்கூடும் அப்படின்னு ட்ரம்ப் கூறியது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. அமெரிக்க அதிபராக தேர்வாகி இருக்கக்கூடிய ட்ரம்ப் அடுத்த மாதம்தான் பதவியேற்க போகிறாரு. அதற்கு முன்பு இப்போது அவர் தனது நிர்வாகத்துல இடம்பெறும் அமைச்சர்களை தேர்வு செய்து வந்துட்டுருக்காரு. இடையில சர்வதேச தலைவர்களையும் அவர் சந்தித்து வந்துட்டுருக்காரு. அதே நேரம் ட்ரம்ப் சர்ச்சைக்கு பெயர் போனவர் என்பது அனைவருக்குமே தெரியும். பல நேரங்கள்ல அவர் சொல்லும் கருத்துக்கள் மிகப்பெரிய விவாதமாக மாறும். அது போலத்தான் தற்போதும் நடந்திருக்கு. ஆனா அது சர்வதேச அரசியல் தொடர்பானது அப்படின்னு சொல்லலாம். அதாவது donald trump கடந்த வாரம் கனடா பிரதமர் ஜஸ்டின் ட்ருடோவை சந்தித்திருக்காரு. அப்போ பார்த்தீங்க அப்படின்னா அமெரிக்காவினுடைய ஐம்பத்தி ஒன்னாவது மாகாணமாக கனடா மாறக்கூடும் அப்படின்னு ட்ரம்ப் கூறியதாக அமெரிக்க ஊடகம் செய்தி வெளியிட்டிருந்தாங்க. முன்னதாக கடந்த வாரம் தான் கனடா மீது கூடுதல் வரி விதிக்க போறேன் அப்படின்னு ட்ரம்ப் சொல்லியிருந்தாரு. அது சர்ச்சையாகி இருந்த நிலையில ட்ரம்பை நேர்ல சென்று ருட்டோ சந்தித்திருக்காரு. அப்போதுதான் ட்ரம்ப் இதை கூறியிருக்காரு. அதாவது கனடா நாட்டில் இருந்து சட்ட விரோதமாக நிறைய பேர் அமெரிக்காவுக்குள்ள வருவதாக ட்ரம்ப் கடந்த வாரம் குற்றம் சாட்டியிருந்தார். மேலும் கனடாவில் இருந்து அதிக அளவுல போதைப் பொருளும் வருவதாக குற்றம் சாட்டிய ட்ரம்ப் இதற்காக கனடா மற்றும் மெக்சிகோ நாடுகளுக்கு இருபத்தி ஐந்து சதவிகித வரி விதிக்கப் போவதாக கூறியிருந்தார். ட்ரம்பின் இந்த பேச்சை தொடர்ந்தே அவரை ருடோ நேர்லையும் சந்தித்திருக்காரு. ட்ரம்பினுடைய புளோரிடா ரிசார்ட்ல நடந்த இந்த சந்திப்புல பல விஷயங்கள் குறித்து இருவருமே ஆலோசனை பண்ணியிருக்காங்களாம். அப்போ தங்களுடைய நாட்டின் மீது இருபத்தி ஐந்து சதவிகித வரி விதித்தா அது கனடா நாட்டின் பொருளாதாரத்தையே மொத்தமாக சீர்குலைத்து விடும் அப்படின்னு ட்ரம்பிடம் ட்ருடோ கூறியதாக தெரியுதுங்க.
அதற்கு ட்ரம்ப் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண தவறியதற்காகவே இந்த வரியை விதிக்க போறேன் அப்படின்னு சொல்றேன். ஒருவேளை அந்த வரி கனடாவின் பொருளாதாரத்தை மோசமாக பாதித்தா அமெரிக்காவின் ஐம்பத்தி ஒன்னாவது மாகாணமாக கனடா தாராளமாக இணையலாம் அப்படின்னு சொல்லியிருக்காராம். அது மட்டும் இல்லாம மேலும் பார்த்தீங்கன்னா அப்போ ப அப்போ வந்து அமெரிக்காவிடமிருந்து நூறு மில்லியன் டாலரை பிடுங்காம கனடாவில் இருக்க முடியாதா அப்படின்னு ட்ரம்ப்பை கேட்டதாக கூறப்படுதுங்க. ட்ரம்ப் இது போல கூறியதை கேட்டு அங்கிருந்த கனடா அதிகாரிகளுக்கு எப்படி ரியாக்ட் செய்வது அப்படின்னே தெரியலையாம். கனடா அதிகாரிகள் ஒரு ஒருவரது சிரித்து கொண்டே சமாளித்ததாகவும் கூறப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் வழக்கம் போல ட்ரம்பினுடைய இந்த பேச்சுக்கு அவரது ஃபாலோவர்ஸ் ஆதரவு தெரிவித்து வந்துட்டு இருக்காங்க. இது போல இருந்தா மட்டும்தான் அமெரிக்காவை மீண்டும் சிறந்த நாடாக மாற்ற முடியும் அப்படின்னு அவர்கள் சொல்லி வந்துட்டு இருக்காங்க. அதே நேரம் கனடாவில் இதற்கு கடும் எதிர்ப்பு கிளம்பியிருக்கு. ட்ரம்பின் பேச்சுக்கு ருடோ பதிலடி கொடுத்திருக்க வேண்டும் அப்படின்னு, அவர் அமைதியாக இருந்ததை ஏற்க முடியாது அப்படின்னு கனடா நாட்டவர் பலரும் கொந்தளித்து வருகிறார்கள் அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாம அமெரிக்காவிற்கு கேலியம், ஜெர்மானியம், ஆன்டிமனி மற்றும் பிற முக்கிய உயர் தொழில்நுட்ப பொருட்களை ஏற்றுமதி செய்வதற்கு தடை விதிப்பதாக சீனா வந்து தற்போது ஒரு தகவலை வந்து அறிவித்திருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். சீனாவினுடைய செமிகண்டக்டர் பொருளுக்கு வந்து நிறுவனங்களுக்கு அமெரிக்கா கட்டுப்பாடுகளை விதித்த நிலையில சீனா இந்த முடிவை எடுத்திருக்காங்களாம். கணினி சிப் தயாரிக்கும் கருவிகள், மென்பொருள் மற்றும் உயர் அலைவரிசை சிப்பிகளை வந்து சிப்புகளை வந்து தயாரிக்க கேலியம், ஜெர்மானியம், ஆன்டிமனி போன்ற பொருட்கள் வந்து பயன்படுத்தப்படுதுங்க. இந்த பொருட்களை தான் சீனா வந்து தடை செய்திருக்காங்க. ஏற்கனவே இரண்டு முறை இதுபோல முக்கியமான தனிமங்களை, உலோகங்களை சீனா தடை செய்திருக்கு. தற்போது மூணாவது முறையாக முக்கியமான பொருட்களை சீனா தடை செய்திருக்காங்க. அமெரிக்கா செமிகண்டக்டர் துறையில உற்பத்திகளை செய்ய முடியாம தடுப்பதற்கும் முக்கியமான சிப்களை செய்ய முடியாம தடுப்பதற்கும் வசதியாக இந்த தடைகளை செய்ய சீனா முடிவு செய்திருக்காங்களாம். அமெரிக்க அதிபராக ட்ரம்ப் பதவி ஏற்றதுக்கு அப்புறமா சீனாவின் பொருட்களுக்கு தடை விதிக்க கூடுதல் ஏற்றுமதி வரி விதிக்க திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுது. இதற்கு முன்பே அவரினுடைய ஆட்சியில சீனாவின் பொருட்களுக்கு கூடுதல் வரிகளை விதித்திருக்காங்க. இந்த முறை மீண்டும் வரி மோதல் ஏற்படும் வாய்ப்புகளும் இருக்காம். இப்படிப்பட்ட நிலையில தான் சீனா அமெரிக்காவிற்கு சில பொருட்களை ஏற்றுமதி செய்ய மறுத்திருக்காங்க. முக்கியமாக கேலியம், ஜெர்மானியம், ஆன்டிமனி மற்றும் பிற முக்கிய உயர் தொழில்நுட்ப பொருட்கள் இராணுவ துறையிலையும் பயன்படுத்தப்படுது. ஏற்கனவே சீனா, இந்தியா உள்ளிட்ட பிரிக்ஸ் நாடுகளுக்கு அமெரிக்க அதிபர் donald trump கடுமையான எச்சரிக்கை விடுத்திருந்தார். அதில் அமெரிக்க அதிபர் donald trump தனது போஸ்டில் பிரிக்ஸ் குழு தனியாக நாணயம் ஒன்றை உருவாக்க பார்த்ததை அமெரிக்கா வேடிக்கை பார்த்த காலம் போயிடுச்சு. பிரிக்ஸ் நாடுகள் புதிதாக நாணயம் எதையும் உருவாக்க கூடாது. அப்படி இல்லைங்கிற பட்சத்துல ஏற்கனவே இருக்கக்கூடிய வேறு நாட்டு நாணயத்தை பயன்படுத்தக்கூடாது. அமெரிக்க டாலரை மட்டுமே இவர்கள் பயன்படுத்த வேண்டும். அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் அவர்களுக்கு நூறு சதவிகிதம் கூடுதல் வரி விதிக்கப்படுமா. அமெரிக்காவில் அவர்கள் தங்களுடைய பொருட்களை விற்பனை செய்யும் முடிவை கைவிட்டு விடலாம். வேறு யாராவது ஏமாளி கிடைத்தா அவர்களிடம் அவர்கள் போய் வியாபாரம் செய்யட்டும். பிரிக்ஸ் நாடுகள் சர்வதேச வியாபாரத்தில் டாலரை தவிர வேறு எதையும் பயன்படுத்தக்கூடாது. டாலர் வேண்டாம் அப்படின்னா அமெரிக்காவுடன் உங்களுக்கு இருக்கக்கூடிய உறவையும் துண்டித்து கொள்ளுங்க அப்படின்னு அமெரிக்க அதிபர் donald trump எச்சரிக்கை விடுத்திருக்காராம். இப்படிப்பட்ட நிலையில தான் அமெரிக்காவிற்கு காலியம், ஜெர்மானியம், ஆன்டிமனி மற்றும் பிற முக்கிய உயர் தொழில்நுட்ப பொருட்களை ஏற்றுமதி செய்வதற்கு தடை விதிப்பதாக சீனா அறிவித்திருக்காங்க. சீனாவின் செமிகண்டக்டர் பொருளுக்கு நிறுவனங்களுக்கு அமெரிக்கா கட்டுப்பாடுகளை விதித்த நிலையில சீனா இந்த முடிவை எடுத்திருக்கிறாங்களாம். இதனால இரண்டு நாட்டு உறவு பாதிக்கப்படக்கூடிய சூழலும் ஏற்பட்டிருக்கு. முக்கியமா இரண்டு நாட்டு வர்த்தகம் மிக மோசமா பாதிக்கப்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்காம். அதே போல அமெரிக்காவிற்கு சிப் தயாரிப்புல சிக்கல்கள் ஏற்படலாம். முக்கியமாக இராணுவம் தொடர்பான தயாரிப்புகளை மேற்கொள்வதில் சிக்கல்கள் ஏற்படலாம் அப்படின்னும் சொல்லப்பட்டு வருதுங்க. மேலும் பார்த்தோம் அப்படின்னா மாஸ் ஹமாஸ் அமைப்பினர் கடத்தி சென்ற இஸ்ரேல் பணைய கைதிகளை விடுவிக்க முன்னாள் அமெரிக்க அதிபரான donald trump காலக்கெடு விதித்திருக்காரு. கடந்த ஆண்டு அக்டோபர்ல இஸ்ரேலுக்குள்ள நுழைந்த ஹமாஸ் கும்பல் பலரை சுட்டு கொன்றதுடன் பணைய கைதிகளாகவும் பலரை பிடித்து சென்றிருக்காங்க. அதை தொடர்ந்து ஹமாஸ் படையினர் ஆதிக்கம் செலுத்தக்கூடிய காசா மீது இஸ்ரேல் தாக்குதலை தொடங்கியிருக்காங்க. இஸ்ரேல் நடத்திய தாக்குதல்ல காசாவில் நாற்பத்தி நான்காயிரத்திற்கும் அதிகமானோர் பலியாகியும் இருக்காங்க. இஸ்ரேல்ல இருந்து ஹமாஸ் கடத்தி சென்ற இருநூற்று ஐம்பத்தி ஒரு பேர்ல அமெரிக்கர்களும் அடக்கம். இந்த நிலையில இதுவரைக்கும் இஸ்ரேல் நூத்தி பதினேழு பணைய கைதிகளை உயிருடன் மீட்டிருக்காங்க. ஹமாஸ் வசம் இன்னும் நூத்தி ஒரு பணைய கைதிகள் இருப்பதாக இஸ்ரேல் தெரிவித்திருக்கக்கூடிய நிலையில் அதுல முப்பத்தி மூணு பேர் கொல்லப்பட்டு விட்டதாக ஹமாஸ் ஆயுத குழு தெரிவித்திருக்கு. இந்த நிலையில தற்போது அமெரிக்க முன்னாள் அதிபர் donald trump ஹமாஸ் ஆயுத படைக்கு பணைய கைதிகளை விடுவிக்க கெடு விதித்திருக்காங்க. ஹமாஸை எச்சரித்து பேசியிருக்க அவரு, நான் ஜனாதிபதியாக பதவியேற்க இருக்க ஜனவரி இருபதாம் தேதிக்கு முன்பு பணைய கைதிகளை உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும். நான் ஜனாதிபதி ஆன பிறகும் பணைய கைதிகள் விடுதலை செய்யப்படவில்லை அப்படின்னா அதற்கு காரணமானவர்கள் அமெரிக்க வரலாற்றில் இதுவரைக்கும் காணாத கடுமையான தாக்குதலை எதிர்கொள்ள நேரிடும் அப்படின்னு தெரிவித்திருக்காராம்.
அது மட்டும் இல்லாமல் இஸ்ரேல் ஹமாஸ் இடையே தொடர்ந்து போர் நடந்து வந்துட்டு இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் பார்த்தோம் அப்படின்னா இஸ்ரேலுக்கு ஆயுத உதவிகள் செய்து வரக்கூடிய அமெரிக்கா இதுவரைக்கும் நேரடியாக போரில் இறங்காம இருந்து வந்திருக்காங்க. ஆனால் ட்ரம்ப் வந்ததுக்கு பிறகு இந்த நிலை மாறும் அப்படின்னு தற்போது வந்து எதிர்பார்க்கப்பட்டு வந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்லலாம். வியூவர்ஸ், இந்த பதிவை பற்றின நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய தனிப்பட்ட கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. இது போன்ற ரொம்பவும் முக்கியமான பரபரப்பான அரசியல் அப்டேட்ஸை நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.